உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
ஆவடி அருகே சில தினங்களுக்கு முன்பு ஒப்பந்த தூய்மை பணியாளர் உயிர் இழந்த சம்பவம் குறித்து தேசிய தூய்மை பணியாளர் ஆணைய தலைவர் திரு எம் வெங்கடேசன் இறந்த தூய்மை பணியாளர் கோபிநாத் அவர் வீட்டிற்கு சென்று ஆறுதல் தெரிவித்து தூய்மை பணியாளர்களிடம் குறைகளை கேட்டு அறிந்தார். சென்னை புறநகர் பகுதியான திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி அலுவலக மாமன்ற கூட்டரங்கில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் அவர்கள் தலைமையில் ஆவடி சரஸ்வதி நகரில் கழிவுநீர் குழாய் அடைப்பு சீர் செய்யும் பணியை தூய்மை பணி மேற்கொள்ளும் பொழுது உயிரிழந்த தூய்மை பணியாளர் கோபிநாத் அவரின் இறப்பு குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் தேசிய தூய்மை பணியாளருக்கான ஆணைய தலைவர் திரு எம் வெங்கடேசன் கலந்து கொண்டு முக்கிய நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் அனைவரையும் அழைத்து நேரில் தூய்மை பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் 5 முக்கியமான கோரிக்கைகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுகிறதா என்றும், முறையாக வங்கிக் கணக்கில் சம்பளம் வருகிறதா என்றும், வருங்கால வைப்பு நிதி குறித்து விழிப்புணர்வு குறித்தும் கேட்டறிந்தார். பின்பு அனைத்து தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைகள் குறித்து மத்திய அரசிடம் கடிதம் எழுதுவதாகவும் உறுதியளித்தார். இந்த ஆய்வு கூட்டத்தில் நகராட்சி ஆணையாளர் கந்தசாமி, சுகாதாரத்துறை அலுவலர் மொய்தீன் பொறியாளர், நகராட்சி ஆணையாளர் கந்தசாமி, சுகாதாரத்துறை அலுவலர் மொய்தீன், பொறியாளர் ரவிச்சந்திரன் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் அஸ்வின், துணைத் தலைவர் முல்லை ஞானம், மகளிர் அணி சங்கீதா ராஜா உடன் இருந்தனர். இறப்பு நடந்து மறுநாள் தேசிய தூய்மை ஆணைய தலைவர் திரு எம் வெங்கடேசன் அவர்கள் உயிரிழந்த தூய்மை பணியாளரின் குடும்பத்தாருக்கு மறுநாள் 30 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியதற்காக பாமக திருவள்ளூர் மாவட்ட துணை செயலாளர் இல கணபதி நேரில் சென்று சால்வை அணிவித்து அவர்களுக்கு பாராட்டுகள் தெரிவித்தார். ஆவடியிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
ஆவடியில் ஒரு தூய்மை பணியாளர் டிரைனேஜில் இறங்கி விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். அன்றைய தினமே அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான் அந்த விஷயத்தை எனக்கு சொன்னாங்க. உடனடியாக கமிஷனரை கூப்பிட்டு அதை ஆய்வு செஞ்சு அவர்களுக்கு உண்டான நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் டைரக்ஷன் கொடுத்துருந்தோம். அதன் காரணமாக உடனடியாக 30 லட்சம் ரூபாய் அவங்க குடும்பத்திற்கு மறுநாளே வந்து கொடுத்தாங்க. அது இல்லாமல் அவர் எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர். அதனால் இந்த SC/ST atrocity act அந்த வழக்கு பதிவு செஞ்சு அதில் ஒரு 6 லட்சம் ரூபாய் வழக்கு பதிவு செஞ்ச உடனேயே 6 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. அதையும் அந்த குடும்பத்திற்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் தூய்மை பணியாளர் வாரியம் இருக்குது. அதில் யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உயிரிழந்தால் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த 5 லட்சம் ரூபாயும் கொடுத்துருக்குறாங்க அவங்க. இன்னைக்கு காலையில் அந்த குடும்பத்தை அழைச்சி அதை விசாரித்தோம், அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த வந்த அமௌண்ட்டை எஃப்டியில் போட சொல்லியிருக்கோம். அந்த குடும்பத்துக்கு குழந்தை ஒன்று இருக்குது, அதனால் அதை எஃப்டியில் போட சொல்லியிருக்கோம் அவங்க குடும்பத்தில். அதே போல் அந்த அம்மாவுக்கு உயிரிழந்த அந்த அவருடைய மனைவிக்கு வந்து அரசாங்க வேலை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் இது. உடனடியாக வேலை கொடுத்தது இது. ஆனால் கவலைப்பட வேண்டிய விஷயமும் இதில் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், கடந்த ஓராண்டில் நம்ம திருவள்ளுவர் மாவட்டத்தை மட்டும் கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இது மற்ற மாநிலத்தை விட அதிகம். இது இந்தியாவிலேயே இந்த மாதிரி உயிரிழப்பு நடப்பது வந்து தமிழகத்தில் தான் வந்து அதிகமாக இருக்குது, நம்பர் 1 இருக்குது. 1993ல இருந்து 2024 வரைக்கும் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 258 உயிரிழப்புகள் தமிழகத்தில் நடந்திருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் குறைவாக இருக்கு. நம்ம என்னதான் சமூக நீதி மாநிலம் இல்லை பொருளாதாரத்தில் வந்து நம்ம முன்னேறிட்டோம், எல்லா குறியீடிலும் ஃபர்ஸ்ட் இருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட இந்த விஷயத்துல வந்து நம்ம ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கும். நம்முடைய தமிழக அரசு வந்து ரொம்ப அஜாக்கிரதையா இருக்காங்க அவங்க. இதற்கான இதை தடுப்பதற்கு எந்த முன்முயற்சியும் இது என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை. நானும் பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். நான் இந்த பொறுப்புல வந்து 2.5 வருஷம் ஆகுது. 2.5 வருஷத்துல நான் தமிழ்நாடே 3வது தடவை இப்ப சுத்திட்டு வரேன். நான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று ரெவ்யூ மீட்டிங் எடுக்கும்போதும் பல்வேறு விஷயங்களை சொல்றோம் நாம. இதில் நான் குறிப்பாக ஒரு விஷயம் வந்து பல்வேறு மாவட்டங்களை சொல்லிட்டு இருக்கேன். இதே திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட நான் சொல்லியிருக்கேன். நான் இந்த மனிதர்களை நீங்கள் இறங்க விடாம மிஷினை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த மிஷின் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து நிறைய கம்பெனியில் கிடைக்குது. நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு உடனடியாக வாங்கி தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் நான். ஆனால் இது வரைக்கும் எந்த மாவட்டத்திலேருந்து அந்த மாதிரி கோரிக்கை எனக்கு வந்ததே இல்லை. எனக்கு ஒரு கோரிக்கை கூட வந்ததில்லை. மற்ற மாநிலங்கள் நான் சொல்லும்போது அதை பயன்படுத்திக்கிறாங்க, நம்ம மாநிலத்தில் அதை நம்ம பயன்படுத்துறதே இல்லை. அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டிய கடமை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கும் இருக்கு. ஆனால் அப்படி யாரும் ஏற்படுத்துறாங்களா அப்படின்னு தெரியாது. நீங்க சொல்லுங்க, நீங்க 14420 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு, யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அப்புறம் எதுக்கு அந்த நம்பர்? இது நேஷனல் நம்பர். இது இந்த மாதிரி யாருக்காவது டிரைனேஜ்ல இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம், அவங்க ப்ராப்பரா வழிகாட்டுவாங்க அவங்க. ஆனா அந்த நம்பர் யாருக்குமே தெரியாது. என்னைக்கோ ஒரு நாள் பத்திரிகையில அதை பத்தி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது நான் பல தடவை சொல்லிட்டேன். இந்த மாதிரி இன்சிடென்ட் எங்கெங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, பெரிய பெரிய மால் இருக்கு அங்க நடக்கும், இல்ல பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கு அங்க நடக்கும், இல்ல ரெசிடென்சி இருக்குது, அங்கே நடக்கும். இல்லை அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே நடக்கும். இந்த மாதிரி ஏரியாவிலாம் நீங்கள் அந்த செக்ரட்டரி இருப்பாங்க, இல்லை கன்சர்ன் இன்சார்ஜ் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு MS ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது, யாரையும் இறக்க விடக்கூடாது, மிஷின்ஸை தான் பயன்படுத்தணும். அப்படி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அதை க்ளீன் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் சம்மந்தப்பட்ட நகராட்சியோ மாநகராட்சியோ கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் இந்த அவேர்னஸை யாரும் ஏற்படுத்துறது இல்லை. இதை தமிழகம் முழுக்க அந்த அவேர்னஸ் பெரிய அளவில் இல்லவே இல்லை. அதனால தான் இங்கே டெத்து அதிகமாக நடக்குது. இங்கே மற்ற மாநிலம் கம்மியாக நடக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே அவேர்னஸ் இருக்குன்னு அர்த்தம். இங்கே அதிகமாக நீங்கள் எப்போ கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கிறீங்களோ அப்போ நல்ல சேலரி கிடைக்கும் உங்களுக்கு, இல்லைன்னா கிடைக்காது. அது எங்களுடைய கோரிக்கை. நான் ஃபஸ்ட்டு சேர்மன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன், கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை நீங்கள் ஒழிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிச்சாதான் அவங்களுக்கு நல்ல சேலரி கிடைக்கும். இந்த NSKFDC அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் இருக்கு, லோன் தர்றது தூய்மை பணியாளருக்கு. இப்போ நான் ஒரு தூய்மை பணியாளர் அப்படின்னா என்னுடைய ஒய்ஃபுக்கு சொந்தமாக தொழில் செய்வதற்கு அவங்க லோன் தருவாங்க. 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா அப்படின்னு. அப்போ என்னுடைய குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் உயரும் போது நான் இந்த தொழிலை விட்டு ஒரு நல்ல தொழிலோ இல்லை நல்ல சம்பளம் வர தொழிலோ நான் போவேன். நான் இல்லையா இதே தொழில் எனக்கு இருந்தா கூட நான் போய் அந்த ட்ரைனேஜ்ல இறங்க மாட்டேன். நான் 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் இறங்க மாட்டேன். நான் வறுமை இருப்பதான நான் போறேன். இப்போ என்னுடைய மனைவி வந்து ஒரு சொந்தமா ஒரு கடை வைக்கிறாங்க, டைலரிங் மிஷின் கடை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல வருமானம் வரும், எனக்கு அதுவே போதுமா இருக்கும் எனக்கு. அதான் இந்த NSKFDC ஸ்கீமை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெருசாக யாரும் அதை பயன்படுத்துறதே இல்லை. தமிழக அரசாங்கம் அதற்கு முக்கியத்துவமே தர்றதில்லை. அதில் ஒரு நல்ல ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதில் 50 லட்ச ரூபா வரைக்கும் தூய்மை பணியாளருக்கு லோன் தரலாம். இப்போ இவங்க காட்டியிருந்தாங்க ஜெட்டிங் மிஷினு, லாரி இதெல்லாம் இருக்கு. இதை வாங்குவதற்கு அந்த NSKFDC loan தராங்க. அதில் ஒரே ஒரு பிரிவு மட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா கார்பரேஷன் கூட அந்த மிஷினுக்கு வந்து டைஅப் வைக்கணும். நீங்க அவங்ககிட்ட தான் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கணும், தனியார்கிட்ட நீங்க எடுக்கக்கூடாது. இதுக்கு யாருக்கு லோன் தருவாங்கன்னா தூய்மை பணியாளர்களாம் லோன் தருவாங்க. அப்போ என்ன ரெண்டு விஷயம் அதில் அடங்கியிருக்கு. அதில் ஒன்று, அவங்க லோன் வாங்கினாங்கன்னா அவங்க முதலாளி ஆயிடுறாங்க. ரெண்டாவது, வெளியில வேலைக்கு போகவே தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே கார்பரேஷன் இவங்க கூட MOU போடணும். MOU போட்டால் தான் அந்த லோனே தருவாங்க. இந்தியாவில் 11 மாநிலத்தில் ஸ்டேட் கமிஷன் இருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் இருக்கு, குஜராத்தில் இருக்கு, ராஜஸ்தான்ல இருக்கு, மத்திய பிரதேசத்தில் இருக்கு, குட்டி மாநிலம் திரிபுரா அதில் கூட இருக்கு. அதனால இந்த ஸ்டேட் கமிஷனை உடனடியாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதை நடத்தணும். அவங்க நான் சொல்லி நமஸ்தே ஸ்கீமில் இந்த தூய்மை பணியாளருக்கு ட்ரைனிங் கொடுக்கறது அதெல்லாம் ஒரு பக்கம், இந்த மாதிரி இது நவீனமயமாக்குறதுக்கே அதை ஃபண்டு தராங்கன்னு சொல்றேன் நான். நமஸ்தே ஸ்கீமில் அர்பன் மினிஸ்ட்ரியில ஏகப்பட்ட ஃபண்டு இருக்கு, அதில் பயன்படுத்தணும்ல இவங்க.